ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிற அந்த காலநிலை காரணிகளில் வந்து நம்ம பார்க்க போகிறது நாளாக வந்து காற்று சரிங்களா? இப்போ இதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன பார்த்தோம்? ஒளி, வெப்பநிலை மற்றும் நீர் மூணு இது பார்த்தோம். இப்போ நாலாவது வந்து காற்று. இப்போ காற்று அப்படின்னா என்ன அப்படின்னா உங்களுக்கு விசையோடு இயங்கக்கூடிய வளி காற்று என அழைக்கப்படுகிறது. வளி அப்படின்னு என்னென்னா, நீங்கள் வலின்னா வேறு என்னமோ வார்த்தை வந்து புதுசாக தெரியும். இது வந்து என்னென்னா ஏர், அதாவது கேஸ் அப்படின்னு சொல்ல பார்த்தீங்களா? இங்கிலீஷில் சொன்னால் ஈஸியாக புரியும். கேஸ் அதான் உங்களுக்கு ஒரு ஏர் அப்படிங்கிறத அந்த ஏரை தான் வளி அப்படின்னு சொல்லுவாங்க, புரியுதுங்களா? ஸோ அது வந்து விசையோடு இயங்கக்கூடிய ஒரு வாயு அல்லது ஒரு என்னது அந்த தமிழில் வந்து வலிம்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு சூழல் காரணி அப்படிங்கிறாங்க. இந்த வளிமண்டல காற்று அப்படிங்கிறது பல வாயுக்கள் மற்றும் துகள்கள். வளிகள் என்னென்னது? வாயுக்கள் சேர்ந்தது தானே. ஆக்சிஜன், நைட்ரஜன், ஹைட்ரஜன் இந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அந்த வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய காற்றில் இந்த வாயுக்கள்லாம் இருக்குது மற்றும் துகள்கள் இருக்குது, மற்ற கூறுகள்லாம் இதில் இருக்குது. வளிமண்டல காற்றுங்கிறது ஒரு கலவை, புரியுதுங்களா? அதில் பல்வேறு வாயுக்கள்லாம் கலந்துருக்குது மற்றும் துகள்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். இப்போ அதில் எது எது எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க பாருங்கள். அதில் வந்து நைட்ரஜன் 75% வந்து நைட்ரஜன் இருக்குது. அதிகமாக இருக்கிறது எதுதான் உங்களுக்கு? நைட்ரஜன் தான் இருக்குது. காற்றில் வந்து இருக்கிறது நைட்ரஜன். நைட்ரஜன் 78%, ஆக்சிஜன் 21%, கார்பன் டை ஆக்சைடு வந்து 0.03, மற்ற ஆர்கன் மற்ற வாயுக்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா 0.93, அது வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மிக குறைவான அளவில் இருக்கும் மீதி அந்த வாயுக்கள்லாம் பார்த்திங்கன்னா, புரியுங்களா? சரி, அது மட்டும் இல்லாமல் நீராவி, வளி மாசுக்கள், தூசி, புகை துகள்கள், நுண்ணுயிரிகள், மகரந்த துகள்கள், வித்துக்கள், அப்புறம் வந்து இதெல்லாம் வந்து காற்றில் வந்து இருக்கக்கூடிய மற்ற கூறுகள். அப்போ வந்து இந்த காற்று அப்படிங்கிறதுல என்னென்ன கலந்துருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா வந்து ஒரு போக்குவரத்தில் வரக்கூடிய அந்த புகையில் வரக்கூடிய தூசி, அதே மாதிரி ஒரு தொழிற்சாலையிலேருந்து வரக்கூடிய அந்த தூசுகள், மாசுகள் எல்லாமே எங்கே இருக்குது? இந்த காற்றில் வந்து கலந்துருக்குது, புரியுதுங்களா? சரி, இந்த காற்றின் வேகத்தை அளக்கிறதுக்கு ஒரு கருவி இருக்குதான். எவ்வளோ வேகமாக காற்று அடிக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு கருவி, அதுக்கு பேர் தான் அனிமோமீட்டர் அப்படிம்பாங்க. இது 1 மார்க்கில் கேட்கலாம். காற்றின் வேகத்தை அளவிடுவதற்கு பயன்படுத்தப்படும் கருவி அப்படின்னு கேட்டால் அதுக்கு பேர் அனிமோமீட்டர் அப்படின்னு தெரிஞ்சுக்குங்க. சரி, அப்புறம் உங்களுக்கு அடுத்து அந்த காற்றினுடைய விளைவுகள், காற்றினால் ஏற்படக்கூடிய விளைவுகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
விளைவுகள். இப்போ வந்து காற்று வந்து மழையினை உருவாக்கும் ஒரு முக்கிய காரணியாகும். மழை பெய்யணும்னா என்ன நடக்கணும்? காற்று அடிக்கணும். அந்த காற்று வந்து குளிர்ந்த காற்று. காற்று அடிக்கிறப்ப என்ன ஆகும்? உங்களுக்கு மழை வருவதற்குரிய அறிகுறி உங்களுக்கு தெரியும். ஸோ மழை உருவாகணும்னா அந்த காற்று அடிக்கணும். அப்புறம் வந்து ஏரிகள் கடல்களில் வந்து நீர் அலைகளை ஏற்படுத்துவதால் காற்றோட்டத்தினை மேம்படுத்துகிறது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகுது? அங்கே கடல் ஏரியிலெல்லாம் வந்து என்ன ஆகுது? அலை ஏற்படுது பார்த்தீங்களா? அந்த நீர் அலைகள் அது ஏற்படும் போது நமக்கு என்னென்னது ஒரு காற்றோட்டம். நமக்கு அந்த கடற்கரை ஓரம் அந்த ஏரியில் போனோம்னா ஒரு காற்று அப்படின்னு நமக்கு ஜில்லுன்னு ஒரு நம்மளே என்ன செய்கிறோம், அந்த ஒரு ஃபீலிங், ஒரு உணர்வு வந்து நமக்கு ஏற்படும். குளு குளு குளுன்னு இருக்கும் நமக்கு. அதனால தான் இந்த வாக்கிங்கெல்லாம் என்ன செய்வாங்க, கடற்கரை ஓரமாக போனாங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறாங்க. ஆனால் வலுவான காற்று, காற்று அளவாக இருந்தால் பிரச்சனை இல்லை. அதிகமாக வந்து ஃபோர்ஸ் அடிக்குதுன்னு வச்சுங்க, வலுவான காற்று அடிக்கிறப்ப என்னாகும்? மண் அரிமானம் ஏற்பட்டுரும், மண்ணெல்லாம் அடிச்சுட்டு போகும். சொல்கிறாங்களா, புயல் கிளப்புதியே அப்படிம்பாங்க. பயங்கரமாக புயல் அடிக்குதுயா, கண்ணு கிண்ணு எல்லாம் மண்ணாக வாரி போடுது அப்படின்னு சொல்லுவாங்க. மண் அரிப்பு வேறு, மண் என்னது அடிச்சுட்டு போகிறது. ஒரு பக்கம் இருக்க மண்ணை பூரா அடிச்சுட்டு போயிடும், இன்னொரு இடத்துல கொண்டு போய் அதை கொண்டு போய் குமிச்சிடும். அப்போ என்ன ஆகுது? மண்ணின் வளம் வந்து பாதிக்கப்படும், குறையும். புரியுதுங்களா? அடுத்து நீராவி போக்கின் வேகத்தினை அதிகரிக்க இது செய்கிறது. அப்போ நீராவி போக்கு தாவரங்களில் நடக்கும்போது அந்த இலை மூலமாக தான் நடக்குது, இலை துளை வழியாக நடக்குதுல்ல. அந்த இலையினுடைய மேற்பரப்பில் வந்து அந்த ஈரப்பதம் வந்து உணர உணர உள்ளே இருக்கக்கூடிய இலைக்குள்ளே அந்த தாவரத்துக்குள்ளே இருக்க நீர் வந்து வேகமாக என்னாக நீராவி போக்கு மூலமாக வெளியில் வரும். அப்போ அந்த காற்று வந்து என்ன ஆகும்னா அப்படியே இலையின் மேற்பரப்பில் வந்து பட்டுட்டு போகிறப்ப அந்த ஈரப்பதத்தை உறிஞ்சிட்டு போயிடும். அப்போ என்ன ஆகும்? நீராவி போக்கு அதிகமாக நடக்கும். புரியுதுங்களா? அப்போ நீராவி போக்கினுடைய வேகத்தை அதிகரிக்க அந்த காற்று வந்து பயன்படுது. அப்புறம் வந்து மகரந்த சேர்க்கை படிச்சிருப்பீங்க. அயல் மகரந்த சேர்க்கையில் முக்கியமாக வந்து காற்று ஒரு காரணிகளாக இருக்குது. இப்போ படிச்சிருப்பீங்க போன வருஷம். அயல் மகரந்த சேர்க்கைக்கான காரணிகள், புறக்காரணிகள்னால் காற்று படிச்சிருப்பீங்க. ஏன்னா இது வந்து மகரந்த தூளை ஒரு இடத்துலேருந்து ஒரு தாவரத்தினுடைய மலர்லேருந்து இன்னொரு தாவரம் தொலைவில் இருக்கக்கூடிய தாவரத்துக்கு மகரந்த தூள் எடுத்துகிட்டு போய் அந்த இன்னொரு தாவரத்தினுடைய சூலக முடியை கொண்டு போய் சேர்க்கும் அந்த காற்று. அப்போ காற்று மகரந்த சேர்க்கை நடக்கணும்னா அந்த காற்று உதவுது தாவரங்களில். அது இல்லாமல் கனி விதைகள், வித்துக்கள், வித்துக்கள்னால் ஸ்போர்கள், வேற ஒன்றும் இல்லை. இந்த வித்துக்கள் அப்படிங்கிறது ஸ்போர்கள். இதெல்லாம் வந்து என்னது பரவுவதற்கு இது இந்த காற்று வந்து உதவி புரிகிறது. இப்போ கனி விதைகள்லாம் ஒரே இடத்துல விழுந்தால் அந்த மரத்துக்கு கீழே விழுந்தால் என்ன ஆகும்? அந்த மரத்துக்கு கீழே தான் வளரும். அப்போ அந்த விதைகள் வந்து மரத்துக்கு கீழேயே 10 செடி வளர்ந்துச்சுன்னா அதுக்கு என்ன இட நெருக்கடி, மற்றபடி அந்த உணவு பற்றாக்குறை, அதுக்கு தேவையான சத்துக்கள் எல்லாமே என்ன இந்த போட்டி போட வேண்டியிருக்கும். அதனால் அது ஒன்றும் கிடைக்காம போயிடும். ஆனால் அதே நேரத்தில் அந்த விதைகள் என்ன ஆகுது, பூமியில் வந்து பல ஏரியாவில் வந்து பரவி விழுகும்போது அந்த இனம் வந்து பரவல் அதிகமாகும். ஸோ அப்போ விதைகள் கனிகள் பரவுவதற்கு நீர் அந்த காற்று வந்து உதவுது.
ஆனால் அதே நேரத்தில் வலுவான காற்று அடிக்கிறப்ப மரத்தவே பிடுங்கிடுது. புரியுதுங்களா? சொல்கிறாங்கல்ல, புயல் காற்று அடிக்கிறப்ப மரம் கிரம்லாம் பிச்சுட்டு போயிடுச்சு அப்படிம்பாங்க. அருகில் உள்ள வீடு மற்ற வீடுகள்லாம் மேலே விழுந்து அந்த நிறைய மக்கள் வந்து பாதிப்படைகிறாங்க. வலுவான காற்று அடித்தா அது ஆபத்து, மரங்களை வேரோடு பிடுங்கிட்டு போயிடுது. அதே மாதிரி இந்த காற்று அடிக்கிறது ஒற்றை திசை வேகம் காற்றானது. ஒரே சைடாக காற்று அடிக்குதுன்னு வச்சுங்க. ஒரே சைடாக காற்று அடித்ததுன்னா என்னாகும்? மரங்களில் வந்து பார்த்திங்கன்னா கொடி வடிவ வளர்ச்சியினை தூண்டும். இப்போ அந்த படத்தில் பாருங்கள், கொடி வடிவம் வருதா பாருங்கள். காற்று எந்த பக்கம் அடிக்குது? இந்த டைரெக்ஷனில் தானே அடிக்குது. அப்போ பூரா இந்த டைரெக்ஷனில் அடித்தா என்ன ஆகும்? அந்த பூரா அந்த கிளைகள் பூரா என்ன பக்கம், அந்த பக்கம் எந்த பக்கம் காற்று அடிக்குதோ அந்த பக்கம் திசையில் வளைஞ்சிருது. அப்போ வளைஞ்சு பார்த்தோன்னா பார்த்தீங்கன்னா ஒரு கொடி பறக்கிற மாதிரி இருக்குது அவங்களுக்கு பார்க்குறதுக்கு. நம்ம தேசிய கொடி பறக்கிற மாதிரி இருக்கா? இது வந்து அந்த குச்சி, இதில் வந்து கொடியை வந்து பறக்க விட்ட மாதிரி இருக்கும். அதான் அந்த கொடி வடிவ வளர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் காற்றினுடைய காரணிகள் அப்படிங்கிற இது பார்த்துங்க. அப்புறம் வந்து இங்கே ஒரு பசுமை இல்ல விளைவு அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க பாக்ஸில். இது ஒரு முக்கியமானது, தெரிஞ்சுக்குங்க. பசுமை இல்ல விளைவு, ஆல்பிடோ விளைவு அப்படின்னு சொல்லலாம் அதுக்கு பேர். இது காரணம் என்னென்னா, வளிமண்டலத்தில் வெளியேறக்கூடிய வளிகள், அந்த காற்று காலநிலை மாற்றத்தை ஏற்படுத்துகின்றன. இப்போ வந்து தொழிற்சாலை, மோட்டார் வாகனங்கள், அந்த காட்டுத்தீ, இதெல்லாம் வந்து என்னது? Carbon dioxide, TMS, dimethyl sulphur, இதிலேருந்து வெளியேறக்கூடிய தூசு ஏரோசல்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது என்ன செய்யுது? எந்த பகுதியில் அதிகமாக வெளியேறுதோ அங்கே பகுதியில் வந்து என்னது வெப்பநிலை வந்து அதில் வந்து என்னது பாதிப்பினை ஏற்படுத்துவதில் முக்கியமான பங்கு வகிக்கிறது. புரியுதுங்களா? அதாவது நம்ம பயன்படுத்தக்கூடிய மோட்டார் வாகனங்கள், அதேமாதிரி தொழிற்சாலைகள், அதேமாதிரி காட்டில் ஏற்படக்கூடிய தீ, இதெல்லாம் என்ன செய்யுதுன்னா வளிமண்டலத்தில் வந்து என்னத்தை உருவாக்குது? Carbon dioxide, dimethyl sulphur இதை வந்து அதிகப்படுத்துது. அப்போ அந்த கார்பன் டை ஆக்சைடு அளவு அதிகமாச்சுன்னா அந்த வளிமண்டலம் என்ன ஆகுங்கிறாங்க? பாதிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. புரியுதா? சரி, இது சிறிய துகள்களை கொண்ட ஏரோசல்கள். ஏரோசல்னா என்னது? அந்த காற்று வளிமண்டலத்தில் நுழையும் போது சூரிய கதிர்வீச்சினை பிரதிபலிக்கும். அந்த துகள்கள் என்ன செய்யுமா? சூரியனிலிருந்து வரக்கூடிய கதிர்களை வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணுது, பிரதிபலிக்கும். இதுக்கு பேர் அல்பிடோ விளைவு அப்படின்னு சொல்லுவாங்க. புரியுதுங்களா? இது வந்து ஒரு வெப்பநிலை வரம்புகள், ஒளிச்சேர்க்கை, சுவாச செயல்களை வந்து குறைக்குது அப்படிங்கிறாங்க. புரியுதா? இதனால் என்ன ஆகுது? அந்த துகள்கள் வந்து என்ன ஆகுது? சூரியனுடைய ஒளிக்கதிர்களை வந்து பிரதிபலிக்கிறதுனால இங்கே வெப்பநிலை வந்து குறைவு ஏற்படுது, அதாவது குளிர்ச்சி ஏற்படுது. அப்போ என்ன ஆகுது? ஒளிச்சேர்க்கை மற்றும் சுவாச செயல்கள் என்ன ஆகுது? குறையுது. புரியுதா? ஏன்னா சூரியனுடைய ஒளி கம்மியானா ஒளிச்சேர்க்கை குறையுது இல்லை, அதுதான் அது காரணம். அப்புறம் வந்து கந்தக கலவைகள், அந்த காற்றில் வளிமண்டலத்தில் வந்து இந்த சல்ஃபர் டை ஆக்சைடுன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த கந்தக துகள்கள் இருக்கும்போது மழை பெஞ்சுதுன்னா என்ன ஆகும் உங்களுக்கு? அமில மழை உருவாகும். அப்போ அமில மழை உருவாகிறப்ப அதே மாதிரி ஓசோன் படலம் பாதிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வளிமண்டலத்தில் வந்து அந்த காற்று மாசடைவதனால் என்னென்ன பிரச்சனைகள் வருது அப்படிங்கிறத தெரிஞ்சுங்க, புரியுதுங்களா? இப்போ இதோட இந்த காற்று காரணி முடிஞ்சிச்சு. அடுத்த டாப்பிக்கில் வந்து எதை பார்ப்போம்? தீ, அதை பார்ப்போம், புரியுதுங்களா? சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you very much.